எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் Bye Bye Sir. இன்றைய காலத்தில் வேலை செய்கிறவங்க வந்து வேலையை விட்டு போனாங்கன்னா ஒரு Resignation லெட்டர் எழுதி கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் இப்போ புதுசாக ஒரு ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவ்வளோதான், டியர் சார் பை பை அப்படின்னு போட்டு கைது போட்டு கொடுத்துட்டு போயிடுறாங்க. இந்த அளவுக்கு ஒரு Resignation லெட்டர் கொடுக்குறாருன்னா என்ன அர்த்தம்? அந்த தொழிலாளிக்கு அந்த கம்பெனியோட போதும் போதும்னு ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இந்த மெசேஜ் தான் அதை உணர்த்துது. இவர் திடீர்னு ஒரு நாள் வந்து இந்த மாதிரி ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு கம்பெனி விட்டு போறாருன்னு அர்த்தம் கிடையாது. பை பைன்னு எழுதி கொடுத்துட்டு போறாருன்னு அர்த்தம் கிடையாது. அவர் ரொம்ப நாளாக ஒரு மனக்குமரல்லே இருந்திருக்கிறாரு. அவர் என்ன நினைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொன்னாலும் கம்பெனி கேட்கல, அதாவது அவரோட இமீடியட் பாஸ் கேட்கல அப்படின்றத ரொம்ப நாளாக ஃபீல் பண்றாருன்னு அர்த்தம். இந்த கம்பெனியில எனக்கு வேல்யூ கிடையாது அப்படின்னு நினைக்கிறார். ஓகேவா? அது வந்து அவர் மனசுல ரொம்ப ஆழமா பதிஞ்சிருக்கு. அடுத்தது வந்து இந்த சேஞ்சே வராது இந்த கம்பெனியில், இப்படிதான் போகும் இந்த கம்பெனி, நம்ம இங்க இருக்கிறதுல லாய்க்கு இல்லை, சரிப்பட்டு வராது அப்படின்ற சிந்தனையும் அவருக்கு வர ஆரம்பிச்சிச்சு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் விஷயம் இல்லை, மாச கணக்காக வருஷ கணக்காக அவர் வந்து அவர் ஃபீல் பண்ணதுனால தான் ஒரு நாள் வந்து Bye Bye Sir அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு போயிடுறாரு. ஸோ இதுக்கு மேலே இருக்கிற மேனேஜர்ஸ் இவங்கெல்லாம் யோசிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது எம்ப்ளாயி வந்தான்னு வச்சுக்கலாம், அது ஒரு பெரிய விழா மாதிரியே கொண்டாடுறாங்க. எல்லாரும் கூப்பிட்டு வச்சு கேக்கு கட் அது மாதிரிலாம் கூட நல்ல கம்பெனிலாம் நடக்குது. ரொம்ப விமர்சையாக ஒருத்தர் புதுசாக கம்பெனிக்கு வந்தால் நடக்குது. ஒரு நல்ல பாஸு இல்லை ஒரு நல்ல மேனேஜர் நல்ல சூப்பர்வைசர்னா அவருக்கு அழகு என்னன்னா, அவர் கீழே இருக்கிற அந்த டீம்ல இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து இவர் வந்து என்ன சொல்றது, ஒரு மேற்பார்வையிலே இருக்கணும். அவங்களுக்கு வந்து எந்தூசியாசம் ஏதாவது குறையுதா, ரொம்ப நாளா ஒரு விஷயத்துலயும் கருத்தையே சொல்லாம இருக்காங்களா, ஒரு எக்ஸைட்மெண்ட்டே இல்லையா, இந்த மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு நடைமுறை இதுவே எக்ஸ்பிரஸ் பண்றாங்களா, அதுல ஒரு மாற்றம் இருக்கான்னு செக் பண்ண வேண்டியது இந்த பாஸோட வேலை. அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்கன்றத வரைக்கும் இவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டாதான் நல்லது. அவங்களுக்கு ஏதாவது கவலை இருக்கு, அவங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குன்னா இவர் பாஸ் இல்லை, அவருக்கு வந்து ஏன்னா இதே வாழ்க்கை பிரச்சனைகள்லாம் இவர் தாண்டி வெளியே வந்திருப்பாரு கரெக்டா. அது பர்சனல் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அக்கறையோட அது கேட்கணும். கேட்டு அதுக்கு சொல்யூஷன்லாம் கொடுத்து அந்த டீமை வந்து அப்படி வச்சுக்கணும்.
ஓகே, இதில் என்ன விஷயம்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பேசுவோமே. ஒருத்தருக்கு 50,000 ரூபா சம்பளம். இந்த கம்பெனி என்ன நினைக்குதுன்னா, 50,000 ரூபா சம்பளம் தராங்க, பாக்கி எல்லாத்துக்கும் 20,000 தராங்க, 30,000 தராங்க, 50,000 தரோம். வெறும் சம்பளம் மட்டும் வாழ்க்கை இல்லை. நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தோம், நம்ம தாத்தா காலத்தில் தான் ஒரு வேலை இருந்தால் தான் அடுத்த வேலை கஞ்சிக்கு சாப்பிட வழி இருக்குன்னு சொல்லி வேலைக்கு வந்தவங்க நம்ம தாத்தாங்கெல்லாம். நம்ம அப்பாங்கெல்லாம் என்னன்னா வீட்டு வசதி வேணும்னு சொல்லிட்டோம். நமக்குன்னு ஒரு கார் இருக்கணும், நமக்குன்னு ஒரு வீடு இருக்கணும், இல்லை நமக்குன்னு வீட்டில் இருக்க எல்லா பொருட்கள் வேணும், அதுக்காக உழைச்சது வந்து நம்ம அப்பா அம்மா. நமக்கு வந்து நேச்சுரலி அந்த செட்டப்போட தான் இருக்கும். நமக்கு வந்து வெறும் சம்பளம் மட்டும் இல்லை, ஒரு அங்கீகாரம் வேணும், ஒரு மரியாதை வேணும். எங்கே மரியாதை கிடைக்கலன்னு தோணுதோ உடனே கம்பெனி விட்டு வெளியே போயிடுவோம். ஏன்னா நம்மக்கிட்ட திறமை இருக்குது, நமக்கு வேற எங்கேயா போனாலும் வேலை கிடைக்கும். அப்போது பாஸ் பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, நம்ம கீழே இருக்கிறவங்க சந்தோஷமா இருக்காங்களா அதை பார்க்கணும். இல்லைனா இந்த மாதிரி பை பை அப்படின்னு ஒரு லெட்டர் எழுதி கொடுத்துட்டு போயிட்டே தான் இருப்பார்கள். இதை நம்ம ஒவ்வொருத்தரும் அந்த பாஸாக இருக்கிறவங்க செக் பண்ணால் நல்லது. ஸோ அவங்க எந்தூசியாசிங்காக இருக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நல்லது. நான் என்னோட அனுபவம் சொல்கிறேன். உங்களுக்கு இந்த பாஸ்கோ பிரதர் பற்றி தெரியும். அவர் தான் நம்ம என்ன ஆக்சுவலாக இந்த சோஷியல் மீடியாவில் வர சொன்ன ஊக்கம் உற்சாகம் கொடுத்தது அவர் தான். அவர் தான் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பு, நம்ம ஜூமுக்கு, டெலிகிராம் குரூப் எல்லாத்துக்குமே அவர் தான் அட்மினாக இருந்தார். இப்போ அவர் இல்லை, சரின்னு விட்டுட்டாரு. அவர் எங்கேயே ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர் வந்து டிசைன் மேனேஜராக ஒர்க் பண்ணிருந்தார் எங்கேயே. ஒரு நாள் நான் சும்மா பேச்சுக்கு கேட்டுட்டு இருந்தேன், நீங்கள் வந்து இன்சூரன்ஸ்லாம் பண்ணியிருக்கீங்களா, உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணுறீங்களா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் கேட்டேன்னா டக்குன்னு அவர் என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த கேள்வியெல்லாம் பர்சனலான கேள்வி, இதெல்லாம் நீங்கள் கேட்டிருக்க கூடாது அப்படின்ட்டார். அவர் என்ன வயசுல பெரியவர் கூட, 5 வயசு 6 வயசு பெரியவர் அவர். சாரிங்கன்னு விட்டுட்டேன் நான். இவர் என்ன பண்ணியிருக்காரு, வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அவர் ஒய்ஃப் கிட்ட பெருமையாக சொல்லியிருக்காரு, அவர் இந்த மாதிரி கேட்டிருக்காரு, நான் வந்து என் பர்சனல் விஷயத்தெல்லாம் இன்டர்ஃபியர் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு. உடனே அவங்க ஒய்ஃப் சொல்கிறாங்க, நீங்களும் 10-20 கம்பெனி ஒர்க் பண்ணியிருக்கீங்க, அங்கேயும் உங்களுக்கு பாஸ்லாம் இருந்திருக்காங்க, யாராவது ஒருத்தர் உங்கள் பர்சனல் லைஃப்ல நல்லா இருக்கணும்னு நினைச்சாங்களா? இவர் அக்கறையோடு இருந்திருக்கிறார். அதே மாதிரி எந்த கம்பெனிக்கு போனாலும் நீங்கள் 8 மணி 10 மணி தான் வீட்டுக்கு வந்திருக்கீங்க. இவர் ஒருத்தர் தான் உங்களுக்கு 6 மணிக்கு ஆஃபீஸ் டைம் முடிஞ்சோன்னு ஒரு செகண்ட் கூட ஆஃபீஸில் கூட வீட்டுக்கு போங்க, மனைவி குழந்தைங்களோட இருங்கன்னு சொல்லி அமுச்சு வச்சது இவர் ஒருத்தர் தான். இவர் ஒருத்தர் தான் உங்கள் பர்சனல் லைஃபும் பார்க்குறாரு, ப்ரொஃபஷனல் லைஃபும் பார்க்குறாரு. இவர் என்ன சொன்னார், உங்க கூட நீங்கள் வீட்டுக்கு ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி போட்டால் உன் குடும்பம் நல்லா இருக்கும்னு தானே சொன்னார். இதில் அவர் பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அவருக்கு எவ்வளோ அக்கறை இருந்தால் இதை பற்றியெல்லாம் பேசியிருப்பாரு. இது வரைக்கும் உங்களுக்கு முன்னாடி இருந்த எந்த ஒரு மேனேஜரும் அதை பேசுனது கிடையாது. ஒருத்தர் உன் வாழ்க்கைக்கு அக்கறை எடுக்கிறவரை போய் நீ திட்டிட்டு வந்திருக்க, அதை பெருமையாக சொல்றியேன்னு அடுத்த நாள் வந்து எங்கிட்ட மன்னிப்பு கேட்டார். பொதுவாக நம்ம எப்படி இருக்கணும்னா, நம்ம சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும், அவ்வளோதான். இதில் பாருங்களேன், ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, வாழ்க்கைன்றது ஒரு வட்டம் அப்படி சொல்கிறோம் இல்லையா?
இப்போ இந்த தொழிலாளி வேலையை ரிசைன் பண்ணிட்டு போயிட்டார். எப்படி ரிசைன் பண்ணிட்டு போறாரு? பை பை அப்படின்னு போட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். காலம் மாறலாம், காலம் மாறலாம். அடுத்த வாட்டி இந்த பாஸா இருக்கிறவருக்கு நேரம் சரியில்லாம அவர் ஒர்க்கு பண்ற இடத்துல அவர் பாஸ் ஆகி இவர் கீழே போய் வேலைக்கு ட்ரை பண்ற மாதிரி ஒரு நிலைமை வரலாம். அன்னைக்கு என்ன ஆகும்? பார்த்தோன்னு ரிஜெக்ட் பண்ணுவார், கரெக்டா? ஏன்னா இவர் அந்த கம்பெனி விட்டு வெளியே வர்றதுக்கு காரணம் இவரை மதிக்காதனால தான். கொஞ்சம் கூட மதிக்க தெரியாத ஒரு ஆளை வந்து வேலைக்கு எடுத்துப்பாங்களா? காலம் மாறும்ல. அதே மாதிரி எப்படி இருந்தால் நல்லதுன்னா, நம்ம கீழே ஒர்க் பண்ணவங்க இப்போ 50,000 சம்பளம் சொன்னோம் எக்ஸாம்பிளுக்கு, 1,00,000 ரூபா சம்பளம் கட்டி கண்டிப்பாக போக தான் செய்வாங்க. ஆனால் போகும்போது இந்த மேனேஜர் அந்த எம்ப்ளாயின்ற ரிலேஷன்ஷிப் வந்து ரொம்ப நல்லா இருந்து போனாங்கன்னு வச்சுக்கோங்க, எவ்வளோ நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கே ப்ராஜெக்ட் வேணும்னு வச்சுக்கலாம், அந்த கம்பெனிக்கு வேற கம்பெனிக்கு போனால் கூட சார் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, நீங்கள் எடுத்து பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்? ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கிறதுனால. இப்படி இருந்தால் தான் நல்லது. அதாவது நம்ம கீழே இருக்கிற சப்பார்டினேட்ஸு ஸ்டாஃப் எல்லாம் இருக்காங்களே, அவங்களாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்களா? அவங்களுக்கு வேல்யூ கிடைக்குதுன்னு நம்புறாங்களா? அவங்க வார்த்தைக்கு இங்கே ஒரு மரியாதை இருக்குன்னு நினைக்கிறாங்களா? இந்த கம்பெனி ஒரு ப்ரோக்ரஸ் போயிட்டு இருக்குன்னு நம்புறாங்களா? இதெல்லாம் பார்த்துக்க வேண்டியது ஒரு பாஸோட கடமை. அப்போதான் இந்த பை பை சார்னு ஒரு Resignation லெட்டர் நமக்கு வராமல் இருக்கும். நான் ஒன்று படித்தேன், இதெல்லாம் இப்போ லிங்க்டின்ல படிக்கிறேன் நான், கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கு. லிங்க்டின்ல வர சில போஸ்டெல்லாம் வந்து அதான் இதெல்லாம் வந்து ஆஃபீஸ் ரிலேட்டடாக வந்து பார்த்தீங்களா, அது வந்து நல்லா இருக்கு. அதுதான் உங்க கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் வருது. இதை நம்ம பார்த்து இல்லைன்னா நம்ம வளர்த்துக்கிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, 1-2 ரொம்ப சந்தோஷமான செய்திகள் ஷேர் பண்ணோம். நமக்கு இந்த ராஜயோகத்தில் இப்போ நம்ம யூடியூப் சேனல் எதுக்கு நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இருக்கிற ஆத்மாக்களுக்கெல்லாம் வந்து நம்மெல்லாம் ஒரு உயிர், அவங்கவுங்களுக்கு கிடைச்ச உடலை இயக்கிட்டு இருக்கோம். உயிர்ன்ற பார்வையில் நம்ம எல்லாருமே சகோதர சகோதரர்கள், ஆண் பெண் பார்த்தா சகோதர சகோதரி. நமக்கெல்லாம் ஒரு இறைவன் இருக்கிறார், ஆத்மாக்களை தந்தை இருக்கிறார், பரமாத்மான்றோம், அவரோட இயற்பெயர் சிவன், உலகம் அவர் அல்லா ஜஹோ காடுன்னு சொல்லி இதை தெரிவிக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்றோம். இது எல்லாருக்கும் நியூஸ் போயிடுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செக்மெண்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க. யாரு? கண் பார்வை இல்லாதவர்கள். அவங்க யூடியூப் சேனல் எப்போ வருவாங்க, எப்படி கேட்பாங்க, எப்படி தெரிஞ்சுப்பாங்க? கேள்வி கொஞ்சம் கஷ்டம்தான். காதே கேட்கல, அவங்க எப்படி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க? இப்படி ஊனமுற்றவர்கள் இருக்காங்களே, இந்த செக்மெண்ட் மக்களுக்கு எப்படி நீங்க ராஜயோகத்தை போய் சொல்லி கொடுப்பீங்க? இறைவன் வந்துட்டாருன்னு எப்படி சொல்றீங்க? இதுக்கு பிரம்மகுமாரிஸ், அதாவது மதுபன்ல இருக்கவங்க ஒரு முயற்சி எடுத்திருக்காங்க. அதன்படி கடந்த 2 நாளுக்கு முன்னாடி சுரேஷ் பிரதர் இருக்கார்ல எங்க ஏரியாவில், அவர் எங்கிட்ட வந்து உங்களுக்கு தெரிஞ்ச இந்த மாதிரி ஸ்பெஷல் ஸ்கூல்ஸ் எல்லாம் இருந்தால் எனக்கு சொல்லுங்க. அங்கேருந்து ஒரு டீம் வந்திருக்காங்க. அவங்க ஒரு 1.5 மணி நேரம் ஆக்டிவிட்டியோட சொல்லுவாங்க. அதுக்கடையில் இந்த விஷயமும் சொல்லுவாங்க, இறைவன் வந்துட்டாரு, டைம் ஆயிடுச்சு, கிளம்பணும். ரொம்ப நல்லா இருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது இந்த செக்மெண்ட் அட்ரஸ் பண்ணணும்னு யோசிச்சு ஒரு இயக்கம் இறங்குது பார்த்தீங்களா, ரொம்ப முக்கியமான இது இயக்கம் தான் பண்ணணும். அது நம்மளும் அணில் மாதிரி நமக்கு முடிஞ்சது பண்ணிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு இயக்கம் இதெல்லாம் சிந்திக்கணும், பண்ணணும், பண்ணுறாங்கன்னு தெரியும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, அதில் நம்ம அணில் மாதிரி 4 ஸ்கூலெல்லாம் ஐடென்டிஃபை பண்ணி கொடுத்து, ஃபோன் பண்ணி அவங்கள கனெக்ட் பண்ணி கொடுத்து, இவங்க வருவாங்க கிளாஸ் எடுப்பாங்கலாம் சொல்லி சேர்ந்து கொடுக்க பண்ண முடியுது பார்த்தீங்களா? இது நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே, அடுத்த ஒரு சந்தோஷமான விஷயம், நான் சில நாட்களுக்கு முன்னாடி கொஞ்சம் வருத்தப்பட்டு சொன்னேன், இந்த சாட் பாட் பற்றி சொன்னேன். அதுக்கு வந்து மாதம் ஒரு கிட்டத்தட்ட 3000 ரூபா செலவாகணும், அதுக்கு செலவாகும், அதுக்கு வந்து பணம் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் நான் யோசிச்சு நான் நம்ம சாட் பாட்டுக்கிட்டே கேட்டேன், ஐ மீன் சாட் ஜிபிடி கிட்டே கேட்டேன், இந்த மாதிரி அதுக்கு வந்து 3000 ரூபா கிட்ட கேட்குறாங்க, எங்கிட்ட அந்த காசு கிடையாது, எனக்கு அந்த டொனேஷனும் கிடைக்கல, என்ன பண்ணலாம், அந்த ப்ரோக்ராம் நானே பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டேன். உடனே ஏன் பண்ணக்கூடாது, நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்து இப்போ வந்து அது நான் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போ வந்து மாதம் அந்த ரூபா செலவுன்றது கிடையாது. ஆனால் இது வந்து அவங்க பண்ணது வந்து 100% ஏஐ சப்போர்ட்டில் ஓடும். நம்மளது சொல்கிறது வந்து ஏஐ சப்போர்ட்டில் போகாது. நான் ஆக்சுவலாக என்ன பண்ணேன்னா, இந்த டிவைன் கனெக்ஷனில் இதை அப்ளை பண்ணல. என்னுடைய பிஸ்னஸ் ஒருத்தர் ஃப்ரெண்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் வந்து ஒரு சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் நடத்துகிறாரு. அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் சாட் பாட் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம், அவங்க வெப்சைட்டில் போட்டு கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், எந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செக் இன் டைம் என்ன, செக் அவுட் டைம்னா என்னன்னு கேட்பேன். ஸோ இது வந்து FAQ based, அந்த ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்டு கொஸ்டின் சொல்கிறோம்ல, கொஸ்டின் ஆன்சர் கொஸ்டின் ஆன்சர் டைப்பில் ஒர்க் ஆகும். இப்போ வந்து இப்போ பொதுவாக ஒரு ஹோட்டல் போனால் நமக்கு எது தெரிஞ்சிருக்கணும், நிறைய கேள்வி கேட்டு மனசில் இருக்கணும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், செக் இன் டைம் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். அந்த சாட் பெட்டில் போய் நீங்கள் செக்குன்னு அடிச்சாவே நம்ம இந்த கேள்வி பதில் கொடுத்து வச்சோம், அந்த உடனே அது மேலே கொடுத்துரும். Check in check out time என்னன்னு கேட்குறீங்களா அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வியாக கேட்டுரும். நீங்கள் வந்து அதுக்கப்புறம் அடிக்க வேணாம், செக்குன்னு அடிச்சா அது கொஸ்டின் வந்தோம்னா அதை செலக்ட் பண்ணிட்டு சப்மிட்டுன்னு கொடுத்துட்டீங்கன்னா செக் இன் டைம் என்ன, செக் அவுட் டைம்னு நான் சொல்லிட்டோம். ஓகே, அடுத்த கேள்வி வந்து நீங்கள் வந்து அங்கே வந்து ஜென்ரேட்டர் இருக்கா, இப்போ கரண்ட் போச்சுன்னா ஜென்ரேட்டர் இருக்கான்னு கேட்கறதுக்காக ஜென்ரேட்டர் அப்படின்னு அடிச்சிங்கன்னா போதும், இங்கே ஜென்ரேட்டர் இருக்கான்னு கேட்குறீங்களா அப்படின்னு கேட்டுரும். அதை செலக்ட் பண்ணிக்கணும். ஏன் இதை சொல்கிறோன்னா, நீங்கள் உங்கள் சென்டென்ஸில் டைப் வச்சிங்கன்னு வச்சுக்கலாம், உடனே அதுக்கு என்ன பதில் சொல்லணும்னா இதுக்கு பதில் இல்லைன்னு சொல்லிடும். கரெக்டாக வேர்ட் பை வேர்டு அது மேட்ச் ஆனால் மட்டும்தான் இப்போ சொல்லும். ஏன்னா இது வந்து ஏஐ கிடையாது, நம்ம வந்து FAQ பேஸில் பண்ணியிருக்கோம். ஆனால் இது வந்து நீங்கள் ஜென்ரேட்டர்னு அடிச்சா அந்த கேள்வி அது காமிச்சிரும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் வந்து ஏர்போர்ட்லேருந்து வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பிக்கப் ட்ராப் பண்ணுவீங்களா, ரயில்வே ஸ்டேஷன் வரீங்க பிக்கப் ட்ராப் பண்ணுவீங்களா, நியரஸ்ட் ஹாஸ்பிட்டல் என்ன இருக்குது, இந்த மாதிரி என்னெல்லாம் கேள்வி கேட்பீங்களோ அந்த இதில், இங்கே சாப்பாடு ஃப்ரீ பிரேக்ஃபாஸ்ட் இருக்கா, வைஃபை கனெக்ஷன் இருக்கா, லாண்ட்ரி சர்வீஸ் இருக்கா, இதெல்லாம் கேள்வி பொதுவாக கேட்பாங்கல்ல. நீங்கள் லாண்ட்ரின்னு அடிச்சோடனே அந்த கேள்வி கேட்டுரும், லாண்ட்ரி சர்வீஸ் இருக்கா அப்படின்னு கேள்வி கேட்கும். நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுத்தீங்கன்னா லாண்ட்ரி சர்வீஸ் இருக்குது இல்லைன்றதை அது பதிலாக சொல்லிடும். இதை நான் பண்ணிட்டேன். ஸோ என்னென்னா, இந்த நான் நினச்சி சொன்னேன் தெரியுங்களா, எப்போவுமே ஒரு ப்ராப்ளம் வரும்போது அது சொல்யூஷன் கிடைக்கலன்னா வேறு ஏதாவது சொல்யூஷன் கூட சரி கிடைச்சிரும்னு அது ஒன்று கிடச்சிச்சு.
அடுத்தது இந்த கைன் மாஸ்டர் நான் சொன்னேன்ல, அதுக்கு வந்து ஃபீஸ் கட்டணும். நான் போன வருஷம் கொடுத்தாங்க, அந்த டைமில் என்னால் கட்ட முடியல. அதுக்கப்புறம் மாதம் மாதம் நான் வந்து 575 ரூபா கட்டிகிட்டு இருந்தேன். ஸோ அப்படியே கட்டிட்டு இருந்தால் அதை நிறுத்தணும்னு சொன்னால் அப்போ ஒரு தம்பி வந்து அவரோட கைன் மாஸ்டர் அக்கௌண்ட் எனக்கு கொடுத்துட்டாரு. ஓகேவா? அப்படின்னா அது ஃப்ரீயாக வரும். இப்போ ரெண்டு விஷயம் எனக்கு வந்து ஃப்ரீயாக பண்ண முடிஞ்சுது, ரொம்ப சந்தோஷம். மூணாவது வந்து என் குழந்தையோட ஃபீஸ், அந்த இது சொன்னேன் இல்லையா, அந்த ஐஐடியோட அடுத்த இது 2-3 நாள் ரிசல்ட் வந்துடும். அதுக்கு ஒரு 12,000 ரூபா. அது மட்டும் தான் வரல, ஏன்னா அது என்ன மேஜிக் பண்ணுறதுன்னு தெரியல. இதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த இது பண்ணேன் இல்லையா, குழந்தைய வந்து இன்ஜினியரிங் போடும்போது அப்வர்ட் மூவ்மெண்ட்டுன்னு ஒன்று 20,000 கொடுத்து வச்சுருந்தேன். அதில் 8,000 ரூபா இனியும் வரவே இல்லை. இமெயிலெலாம் அனுப்பிச்சி வச்சுருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸும் இல்லை இது வரைக்கும். அது வந்தால் ஒரு 2 கோர்ஸ் அது சேர்த்து விடலாம். அது கரெக்ட் டைமுக்கு வந்ததுன்னா கொஞ்சம் உதவியாக இருக்கும். அவங்க சொன்னதே வந்து செப்டம்பர் அக்டோபரில் தருவோன்னு தான் சொன்னாங்க. நான் வந்து ஆகஸ்ட் கடைசியிலே ஒரு மெயிலெலாம் போட்டுட்டேன். ஆனால் ஒரு மெயிலுக்கு ரெஸ்பான்ஸ் கூட கிடையாது. என்ன நேராக போய் கேட்கணுமா, யாரை போய் கேட்கணும்னு தெரியல. ஓகே, அதுவும் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு அது கண்டிப்பாக தேவைன்னா, இந்த குழந்தை இப்போ வந்து ரிசல்ட் வந்தோம்னா படிக்கணும்ல, அதை பிரேக் எடுத்தால் அவங்க எடுத்துப்பாங்களா, என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அது ஒரு இது பண்ணணும். ஆனால் பொதுவாக நல்ல விஷயம் தான் நடந்திருக்கு. ஒரு எக்ஸாம்பிள், இந்த பிரம்மகுமாரி இயக்கமாக இந்த விஷயம் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த சாட் பாட்டுக்கு வந்து சொல்யூஷன் கிடச்சிருக்கு, கைன் மாஸ்டருக்கும் சொல்யூஷன் கிடச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் நடந்திருக்கு. ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.